நம்மளில் பல பேர் காலையில் எந்திரிச்சோன்னு ஃபஸ்ட்டு வர இடம் இந்த கிச்சனாக தான் இருக்கும். ஸோ அந்த கிச்சனை நீட்டாக இருந்தாலும் அதே மாதிரி இந்த கிளைமேட்டு கொஞ்சம் ஒத்துழைச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும் காலைல சமைக்கிறதுக்கு. இங்கே பெங்களூரில் ஒரு நாள் வெயில், ஒரு நாள் மழை, இப்படியே தான் போயிட்டுருக்குது. ஸோ இன்றைக்கி வாங்க சூப்பராக ஒரு ரெசிபி பார்த்தரலாம். கருணக்கிழங்கு வச்சு மசியல் தான். அதுக்கு கருணக்கிழங்கை வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை தனியாக மசிச்சு வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருளையும் நறுக்கி வச்சாச்சு. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா? ஒரு பாத்திரத்தில் நிறையா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம் வேணும்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் அதெல்லாம் போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு, வரமிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு தக்காளி போட்டால் போதும். ஏன்னா நம்ம புளி வேறு கரைச்சி ஊற்றுவோம். அதுக்கப்புறம் வாசனத்துக்கு பெருங்காயம் எல்லாம் போட்டு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா மசாலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. அந்த வ பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியும் சேர்த்துக்கணும். புளி லைட்டாக கொதித்து வந்த உடனே நம்ம வந்து மசிச்சு வச்சுருக்கிற அந்த வேக வச்ச கருணக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். சிம்லேயே போட்டு நம்ம வதக்கணும் அப்படின்னா அந்த புளி, அதுக்கப்புறம் அந்த பூண்டு பல் சின்ன சின்னதாக அதெல்லாம் சேர்ந்து வெந்து வரும்பொழுது எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அது மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இறக்கும் பொழுது கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் பசங்களுக்கு சாதத்துக்கு கூட நீங்கள் கிளறி கொடுத்து பார்க்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம ஹெல்த்தியான ரெசிபி.